Tamil உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். தனித்து நின்றால் திமுகவுடைய நிலைமை படு பாதாளத்துக்கு போயிடுமோ அப்படிங்கிறத வருகின்ற கள நிலவரம் அப்படிங்கிறது காட்ட இருக்குதுங்க. அதை நம்ம முன்கூட்டியே வந்து நம்ம வந்து பேச அந்த காணொலி வந்து பதிவு பண்ணியிருக்கிறோம். அதாவது இன்னும் நமது சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாத உறவுகள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஏன்னா அது புதிய சேனல் அப்படிங்கிறத கூட சில நபர்கள் கவனிக்காம கூட தொடர்ச்சி காணொலி பார்த்துட்டு இருந்திருக்கலாம். நம்முடைய பழைய காணொலிகள்லாம் வந்து பழைய சேனல் இருக்குது. அது இருந்த பொழுதிலும் அது வந்து சேனல் முடக்கப்பட்டதுனால வந்து அதில் தொடர்ச்சி காணொலிகள் பதிவு பண்ண முடியலங்க. புதிய சேனல் இனி வரும் காலங்களில் இதெல்லாம் வந்து காணொலிகள் பதிவு பண்ணலாம் அப்படிங்கிற இருக்கிறோம். ஸோ தொடர் தொடர்ந்து ஆதரவு அப்படிங்கிறது தாருங்கள். இப்போ விஷயம் என்ன அப்படின்னா, அந்த நான்கு தொகுதிகள் என்னென்ன அப்படின்னு எடுத்து பார்க்கும்பொழுது இன்னும் பல தொகுதிகள் இருக்கிறது. அதுக்கு முன்பு இந்த நாலு தொகுதியில பார்த்துருவோம். இப்போ பொதுவாக கன்னியாகுமரி போன்ற அந்த தொகுதி எடுத்து பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஆறு சட்டமன்ற தொகுதி எடுத்திருக்குது இல்லையா? இந்த பகுதியெல்லாம் எடுத்து பார்க்கும்பொழுது ஓவராலா நம்ம கவர் பண்ணும்பொழுது ஒரு நான்கு தொகுதிகள் இருக்குதுங்க நாடாளுமன்ற தொகுதி. அப்படி ஏறதாழ பார்த்தோம்னா இதெல்லாம் சட்டமன்ற தொகுதிக்கு ஒரு இருபத்தைந்து வருது. ஒரு ஒரு நாடாளுமன்ற தொகுதிக்கு ஒரு ஆறு சட்டமன்ற தொகுதி அப்படின்னு எடுத்துட்டா கூட பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி நான்கு இருபத்தைந்து கிட்ட நம்ம எடுத்துக்கலாமே. இப்போ இந்த பகுதியில நாம் தமிழருடைய வளர்ச்சி எப்படி இருக்குது அப்படி எடுத்து பார்க்கும்பொழுது ரொம்பவே வந்து அதிகமா போயிடுச்சு அதிமுக திமுகவை தாண்டி அப்படிங்கிறத பார்க்க முடிந்ததுங்க. கள நிலவரத்தை எடுத்து பார்க்கும்போது அதுதான் உண்மையாக இருக்குது. இப்ப கன்னியாகுமரி ஒரு எடுத்துக்காட்டு எடுத்து பார்த்தோம்னா திமுக அதிமுக எங்க இருக்குது அப்படிங்கிற தடயமே இல்லாத அளவுக்கு போயிருக்குதுங்க. அங்க நாம் தமிழர் மிக ஆழமா வேரூன்றி வளர்ந்து நிற்கிறது அப்படிங்கிறத பார்க்க முடிஞ்சது. அதே போல இங்க எடுத்து பார்த்தோம்னா ஒரு தனி மனித நபராக இப்ப அக்கா காளியம்மாள் அவர்களுக்காக, அதே போல அக்கா கார்த்திக் அவர்களுக்காகவே வந்து நாகப்பட்டினம் போன்ற பகுதி, மயிலாடுதுறை போன்ற பகுதி, இந்த பக்கம் கிருஷ்ணகிரி இந்த போன்ற இது போன்ற பகுதியை வந்து அக்கா வித்யா வீரப்பன் அவர்கள் நிற்கிறாங்க இல்லையா? சோ இவங்களுடைய இந்த ஃபேஸுக்காகவே வந்து மிகப்பெரிய ஒரு ஆதரவு வட்டாரம் அப்படிங்கிறது அந்த பகுதியில் வந்து சூழ்ந்து இருக்கிறது அப்படிங்கிறது வருகின்ற இந்த நிலவரம் அப்படிங்கிறது நமக்கு சொல்லிட்டு இருக்குது. சோ இது வந்து நீங்க தேர்தலில் வந்து தேர்தலுடைய ரிசல்ட்ல வந்து நீங்க வந்து அழகா பார்க்கலாம். அதாவது ஒருவேளை திமுக அப்படிங்கிற கட்சி இத்தனை கூட்டணி கட்சிகளாக, அதாவது விடுதலை சிறுத்தை போன்ற கட்சிகள்லாம் வந்து இல்லாவிட்டால் இங்க விழுப்புரம் போன்ற பகுதியில் வந்து திமுக ரொம்பவே பின்னுக்கு போயிடும் அப்படிங்கிறதா ஒரு நிலவரமா இருக்குது. இந்த கட்சிகளை மட்டும் சொல்ல, ஒவ்வொரு கட்சிகளுமே தனித்து நின்று விட்டார்கள். அதாவது கட்சி ரீதியாக இப்ப நாம் தமிழர் அப்படின்னு எடுத்துக்கிட்டா, இல்ல திமுக அப்படின்னு எடுத்துக்கிட்டா, அதே போல அதிமுக அப்படின்னு எடுத்துக்கிட்டா, விடுதலை சிறுத்தை அப்படின்னு எடுத்துக்கிட்டா, அப்படி ஒவ்வொரு கட்சிகளும் தனித்து நின்றார்கள் அப்படின்னா நாம் தமிழருடைய வளர்ச்சி அப்படிங்கிறது திமுக அதிமுக தாண்டி பல தொகுதியில் இருக்கிறது அப்படிங்கிறதா நிலவரமா இருக்குது. அதே போல இந்த மயிலாடுதுறை, நாகப்பட்டினம் போன்ற பகுதியெல்லாம் எடுத்துக்கிட்டோம்னா திமுக ரொம்பவே பின்னாடி போயிடுச்சு அப்படிங்கிறத பார்க்க முடிந்தது. ஒருவேளை அவர்களுடைய ஆதரவு வட்டாரத்தில் இருக்கின்ற இப்ப கம்யூனிஸ்டா இருக்கட்டும் அந்த பகுதியில, நாகப்பட்டினம் போன்ற பகுதியில, இந்த பகுதி விடுதலை சிறுத்தை கட்சியா இருக்கட்டும், சோ இப்படி அவங்களுடைய ஆதரவு வைத்துக் கொண்டுதான் வந்து திமுக அப்படிங்கிறது அவங்களோட தோள் மேல் ஏறி நிற்கிறார்கள். ஒருவேளை அவங்க இறக்கி விட்டுட்டாங்கன்னா திமுக ரொம்ப கீழே போயிடும் அப்படிங்கிறது தான் கள நிலவரமா இருக்குதுங்க. சோ இதெல்லாம் வந்து நாம சொல்வதை விட வருகின்ற ரிசல்ட்ல நீங்க வந்து ரொம்ப தெளிவா பார்க்கலாம். இப்ப நாம பேசிக்கிட்டு இருக்க இந்த செய்தியில வந்து வருகின்ற ஜூன் நான்காம் தேதி ரிசல்ட்ல வந்து பிரதிபலிக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தா இல்லையா? இது வந்து நூறுக்கு நூறு விழுக்காடு நடந்துருச்சு அப்படின்னா என்ன ஆகும்னா வருகின்ற அடுத்த தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தேர்தலில் நாம் தமிழரோடு இணைந்த பல கூட்டணி கட்சிகள் வருகிறார்கள் அப்படிங்கிற பட்சத்துல நாம் தமிழர் திமுகவை பின்னுக்கு தள்ளி மேல வந்துடும் அப்படிங்கிறது தான் கள நிலவரமா இருக்குதுங்க. இன்றைய சூழலே தனித்து விட்டார்கள் அப்படின்னா ஒவ்வொரு கட்சியும் தனித்து போட்டிக்கிட்டார்கள்னா இங்க பல தொகுதியில் வந்து அது கிட்டத்தட்ட நான் சொன்ன மாதிரி இருபத்தைந்து தொகுதிக்கு மேல திமுக நாம் தமிழருக்கு பின்னாடி போய் நின்றுடும். அதிமுக சேர்த்துக்குங்க, அதிமுக வந்து ஏன் சொல்லல அப்படின்னா அது ஆல்ரெடி போயிடுச்சு. சோ அதனால திமுக அதிமுகவுக்கு பின்னுக்கு தள்ளி இருபத்தைந்து தொகுதிகள் வந்து ஆல்ரெடி கவர் பண்ணி வச்சிருக்காங்க.
வருகின்ற இன்னும் இரண்டு ஆண்டு காலத்தில் எடுத்து பார்க்கணும், அது இன்னும் பின்னுக்கு போயிடும் அப்படிங்கிறது தான் கள நிலவரமா இருக்குது. சோ வேற வழியே இல்ல, திமுக இனி வரும் காலங்கள்ல அவங்களுடைய கூட்டணி கட்சிகளுடைய தோளின் மேல ஏறி உட்கார்ந்துக்கிட்டு தான் வந்து பயணிக்கிற ஒரு நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கு அப்படிங்கிறத நம்ம உறுதிட்டு சொல்ல முடியுது. சோ இதன் காரணமாக அந்த கூட்டணி கட்சிகளும் இன்னும் வந்து பேரங்கள் பேசலாம், இன்னும் வந்து சீட்டுகள் பேசலாம் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கப்படுகிறது. அவர்கள் வேற பக்கம் வந்து திரும்பலாம் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கப்பட்டு இருக்குதுங்க. சோ கள நிலவரம் எது வேண்டாமா மாறலாம். ஆனால் நாம் தமிழருடைய வளர்ச்சி அப்படிங்கிறது அசுர வளர்ச்சியாக இருக்கிறது அப்படிங்கிறது இந்த நான்கு தொகுதியை வைத்து நம்ம வந்து உறுதிட்டு சொல்ல முடியுது. இதையெல்லாம் நம்ம பொறுத்திருந்து வருகின்ற தேர்தலுடைய முடிவுக்கு வந்து பிறகு உங்களுக்கு தெரிய வரும். இதை உங்களுக்கு தெரியப்படுத்த மக்கள் இந்த காணொலி மீண்டும் ஒரு நல்ல காணொலி சந்திப்போம். சரியான கருத்தால் உலகை படைப்போம். நன்றி, வணக்கம்.